எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஸ்வீட் செஞ்சதுக்கு நம்ம பிரியா வீட்டுக்கு தான் போக போகிறோம். பிரியா வீட்டுக்கு எதுக்கு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பிரியா இப்போ தான் வந்துட்டே போச்சு. 2 நாளுக்கு முன்னால் தான் இங்கே இருந்துட்டு போனாங்க. பிரியா வீட்டான வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா எல்லா சாமியுமே இருக்கும். ஆனால் சிவனும் நல்லா பெரிய சிவன் வச்சு ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. இந்த பிரதோஷம்லாம் வந்து ரொம்ப நல்லாவே பண்ணுவாங்க அங்கே. அதுவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா sani pradhosam. அதனால் வாமா நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம போகிறது போகிறோம், சும்மா எப்படி போகிறது பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு. அதனால் பிரியாவுக்கு பிடிச்ச மாங்காய் பச்சடி, இங்கே பார்த்தீங்கன்னா gulab jamun. ரொம்ப நாளாக gulab jamun செஞ்சு கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ தான் ஆச்சு. சரி போகிறது போகிற இதை செஞ்சு எடுத்துன்னு போகலாம், சும்மா எப்படி போகிறதுன்றதுனால gulab jamun செஞ்சுட்டோம். இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம நேராக பிரியா வீட்டுக்கு தான் போகிறோம். போயிட்டு கோயில்லையும் கொஞ்சம் பூஜைலாம் எப்படி பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதையும் நம்ம கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வரலாம். பொண்ணு வீட்டுக்கு போகிறோம், குலாப் ஜாமுன்லாம் யார் செஞ்சதுன்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. நான் செஞ்சது கிடையாது. இத்தனை வருஷத்தில் நான் gulab jamun ஒரு முறை கூட செஞ்சதே இல்லை. ஏன்னா செய்யறதுக்கு ஆள் இருக்கும்போது நம்ம வந்து கிட்ட வரதில்லை. அவர் செஞ்சால் தான் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அவர் தான் செஞ்சார். நான் வந்து மற்ற வேலைலாம் செய்யறதுக்குள்ளே அழகாக செஞ்சு வச்சுட்டாரு. இப்போ எடுத்துகிட்டு நம்ம கிளம்பலாம். வந்த உடனே டைம் ஆயிடுச்சுங்களா, எடுத்துன்னு வந்து வச்சுட்டு உடனே வந்து பிரியா கூப்பிட்டுன்னு அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டோம். நல்லா திருப்தியாக இருந்தது. நல்லா அபிஷேகம் ஃபஸ்ட்டு பண்ணும் போதே போயிட்டோம். பார்த்துட்டு அலங்காரம்லாம் முடிச்சுட்டு சாமி வந்து கோயில் சுற்றி வந்தது. எல்லாம் பார்த்துட்டு நல்லா பிரசாதமும் கொடுத்தாங்க. தயிர் சாதம் சாப்பிட்டு வந்துட்டு இப்போ பிரியாவுக்கு வந்து நம்ம எடுத்துன்னு வந்த gulab jamun சாப்பிட சொல்கிறோம்.
தயிர் சாதம்.
ஏன் பிரியா
என்ன அதிசயமாக இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது gulab jamun.
ரொம்ப
ஐயோ உடச்சிட்டாங்க அம்மா.
உடஞ்சிச்சு. அது சின்னதில் இருக்குது, பெருசில் போட்டால் தான் பிரியா ஊறும். சாப்பிடு மெத்த அப்படியே சாப்பிட்டா சாப்பிட்டா எப்படி சொல்லுவாங்க, சாப்பிட்டா பூ மாதிரி
நல்லா தான் இருக்குது. அதனால தான் உடஞ்சிருச்சு கரண்டி எடுத்ததுமே. கரண்டிலேருந்து எங்கள் அப்பா செஞ்சாலே gulab jamun சூப்பராக தான் இருக்கும்.
நல்லா அதுதான் நினச்சேன். அப்பா செஞ்சாவே நல்லா தான் இருக்கும்ல.
அது எப்படின்னு தெரியல, கரெக்டாக அந்த ஜீரா அந்த பக்குவம். கடையில் விற்கிற மாதிரி ரொம்ப திக்காக இருந்தால் எங்களுக்கு பிடிக்கிறது இல்லை.
ஆமாம், ரொம்ப திக்காக நல்லா இருக்கும்.
ஏன்னா அவர் சின்ன வயசுலேருந்தே வந்து கொஞ்சம் இதுவாகவே பண்ணியிருந்தாரா, அதனால் அது வந்து ஜீரா மாதிரியே இருக்கும். அது எப்படி சொல்கிறது, பாகு மாதிரியே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் கடையில்.
இது வந்து கொஞ்சம் தண்ணியாக நல்லாயிருக்கும்.
அதனால்
அந்த ஜீராவோட அதிகமாக கலந்து நம்ம
அவ்வளோவா விரும்பி நான் வந்து சாப்பிட மாட்டேன் கடையில். ஆனால் வீட்டில் செஞ்சால் தான் பிடிக்கும். அந்த
சாப்பிடும் போது ரொம்ப நல்லா. அடிக்கடிக்கு செய்கிற ஸ்வீட்டுன்னா எங்கள் வீட்டில் gulab jamun தான். எல்லாருக்கும் பிடிச்சது அதுதான்.
பெரிய குண்டால செஞ்சு வச்சுருவாங்க. சின்ன வயசுலேருந்து அவங்க ஊரில் இருக்கும்பொழுதுலேருந்தே இந்த தீபாவளி எல்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இது ஒரு பலகாரமாகவே இருக்குது எங்கள் வீட்டில்.
ஆமாம் ஆமாம்.
குண்டால வச்சுருப்பாங்க, அது மேலே எடுத்து வச்சுருப்பாங்க, ஏன்னு தெரில. எடுத்து எடுத்து போட்டு சாப்பிடுவோம் நாங்கள்.
ஆனால் பிரியா ஒரு பாக்கெட் எத்தனை வந்தது? அதே ஒன்று எவ்வளோ, 35 ரூபா 40 ரூபா கடையில். அதனால் நம்ம வீட்டில் செஞ்சால் திருப்தியாக 4-5 பேர் சாப்பிட்றோம்ல.
அவ்வளோவா? 4-5 பேரா? 4-5 நாளே வச்சு சாப்பிடுவோம் போல இருக்கு, அவ்வளோ இருக்குது.
ஆமாம்.
இப்போ இந்த gulab jamun பாக்கெட் வச்சு தான் நான் gulab jamun செய்ய போகிறேன். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பாக்கெட் gulab jamun பவுட்ருக்கு 800 கிராம் சர்க்கரை போடணும். 1 லிட்டரு தண்ணி வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஜீரா காய்ச்சி நல்லா வரும்போது ஜீரா அப்படியே ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மை வர வரைக்கும் நம்ம நல்லா காய வச்சுக்கணும். அதனால் 1 லிட்டரு வச்சா தான் கரெக்டாக இருக்கும். அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு 1 லிட்டர் தண்ணி வச்சுருக்கிறேன் நான். தண்ணி நல்லா சூடு ஏறட்டுன்னு சர்க்கரை போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு சின்ன பாத்திரத்தில் தான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். ஏன்னா சர்க்கரை போட்டு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அகலமான பாத்திரத்தில் வந்து வடிகட்டிக்கலாம். சர்க்கரையில் மண்ணு தூசுலாம் இருக்கும். அதுக்காக ஃபஸ்ட்டு வடிகட்டுறதுக்காக நான் சின்ன பாத்திரத்தை வச்சு சர்க்கரை போடுறேன். ஒரு பாக்கெட் gulab jamun பாக்கெட்டுக்கு 1 லிட்டர் தண்ணி 800 கிராம் சர்க்கரை அளவு கரெக்டாக இருக்கும். சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டோடனே கரண்டியில் அப்படியே கலக்கி கொடுத்துட்டே இருங்க. இல்லைன்னா சர்க்கரை அடியில் போயிட்டு அப்படியே கட்டி போயிடும். 2 நிமிஷம் நல்லா சர்க்கரை நல்லா கரைஞ்சி தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். பாருங்கள், சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். பாருங்கள், மேலே வந்து எவ்வளோ தூசு இருக்குது பாருங்கள். அதனால தான் நம்ம வடிகட்டிக்கணும். இப்போ பாருங்கள், வடிகட்டி வச்சுட்டு நம்ம சர்க்கரை தண்ணி நல்லா கொதித்து ஜீரா பதத்துக்கு வரட்டும். அதாவது ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு வரணும். அதனால் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம gulab jamun வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், gulab jamun வந்து எப்போவுமே வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் செய்வார். ரொம்ப நல்லா செய்வார், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அவர் தான் பண்ண போகிறாரு. போடுங்க பேஷனில். பால் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். gulab jamun வந்து நல்லா மெதுவாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பால் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ஊற்றி பிசைங்க. மாவு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா அடிச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி செய்யணுமா?
கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி பிசையணும். நிறையாவும் ஊற்றக்கூடாது. பால் இல்லைன்னா தண்ணி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் ஊற்றினா நல்லா கொஞ்சம் ஷாஃப்டாக மிருதுவாக, அதாவது நல்லா இதுவாக இருக்கும், மிருதுவாக இருக்கும்.
மெதுவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
மெதுவாக இல்லை, மிருதுவாக இருக்கும்.
நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரி, நான் ஊற்றுறேன் பால். நீங்கள் பேஷன் பிடிச்சின்னு பேசுவீங்க.
கொஞ்சமாக ஊற்று.
நம்ம செய்கிறத பார்த்து எல்லாருமே செய்யணும். அதனால் நல்லா சூப்பராக வர மாதிரி செய்யணும்.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று, கொஞ்சமாக, நிறையா கொடுக்கக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றணும். போதும், அவ்வளோதான். இதுக்கு மேலே பால் தேவையில்ல. இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டா போதும்.
போதுமா? சரி.
இதில் கட்டி இல்லாமல் பிசையணும். மாவில் கட்டி இருக்கக்கூடாது.
சரி.
அவ்வளோதான். பிசைஞ்ச பாருங்க. இப்போ இதை மாவு பிசைஞ்சாச்சு.
5 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சா?
5 நிமிஷம் ஊறணும், ஊற வச்சாச்சு. இப்போ ஒரு தட்டில் நெய் ஊற்றிட்டு,
ஓ சரி. நெய் தடவிடணுமா தட்டு ஃபுல்லாக?
கொஞ்சம் நெய் ஊற்றி தட்டு ஃபுல்லாக நல்லா தடவி விட்டுட்டு இதில் நம்ம உருண்டை பிடிச்சி இதில் வச்சுக்கணும் தட்டில். ஒரு 5 நிமிஷம் அதுக்கப்புறமா ஊறணும். திருப்பி
உருண்டை பண்ணதுக்கப்புறமா 5 நிமிஷம் ஊறணுமா?
உருண்டை பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே ஜீரா பதம் ரெடி ஆகிடும்.
ஓகே.
நெய் வந்து கையில் தடவிக்கணும் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு.
உருண்டை பண்ணுறது கையில் நெய் தடவிக்கணும்.
ஓ சரி.
நெய்யை தடவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க மாவை சின்ன சின்ன உருண்டையாக, ரொம்ப பெருசாக போடக்கூடாது இதுக்கு.
ம்.
ஏன்னா அது ஜீரா நல்லா ஊறி வந்ததுன்னா ரொம்ப பெருசாக வந்துடும்.
அது அது ஓ சரி.
இந்த மாதிரி சின்ன சைஸாக எடுத்துகிட்டு
வெடிப்பு இல்லாமல் நல்லா வெடிப்பு இல்லாமல் நல்லா நைஸாக பண்ணணும்.
நைஸாக இந்த மாதிரி ரவுண்டாக பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கணும்.
இல்லை ரவுண்டாக வேணான்றவங்க இந்த சைஸ்லேயே பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி. ஓ, இதுவும் நல்லா இருக்கு.
இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதுவும் நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பண்ணுறது. இது வந்து கடைகளில் நிறைய கடைகள் இந்த மாதிரி தான் இருக்கும்.
சூப்பராக இருக்குது. இந்த மாதிரியும் பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க.
ரவுண்ட் ஷேப்பில் பண்ணால் குலோப் ஜாம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லா மாவையும் நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க எல்லா மாவையும் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி எல்லாம் ஓகே.
மாவை ரொம்ப அழுத்தி பிசையக்கூடாது. அதே மாதிரி உருண்டை பண்ணுறதும் ரொம்ப அழுத்துன மாதிரி பண்ணுவோம். சும்மா லேசாக அப்படியே பண்ணாதான், அழுத்துனா கல் மாதிரி ஆகிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது.
கல் மாதிரி ஆகிடும். சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா மெதுவாக இருக்காது.
லேசாக நம்ம பண்ணுறதே தெரியக்கூடாது. அந்த மாதிரி லேசாக அழுத்தணும். லேசாக இப்படி தடவிட்டு வந்தால் இந்த மாதிரி உருட்டுனீங்கன்னா அந்த உருண்டை ஷேப் கரெக்டாக வரும். மாவை பிசையும் போதும் அந்த மாதிரி அழுத்தி பிசையக்கூடாது. கோதுமை மாவு பிசைகிற மாதிரி, நம்ம சப்பாத்தி பிசைகிற மாதிரி இது ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணணும். இதை பிசையணும்.
மெதுவாக பிசையணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இது உருண்டை பண்ணுறதும் அழுத்தி பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
சும்மா லேசாக அவ்வளோதான் கையில் வச்சு நம்ம பாடு பண்ணணும்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்கள். நல்லா நைஸாக நம்ம எப்படி பிசைகிறோமோ அந்த அளவுக்கு தான் gulab jamun வந்து நல்லா மெதுவாக இருக்கும். ஜீராலாம் வந்து நல்லா உள்ளே இறங்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லா மாவும் இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுட்டாங்க. ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள். சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. குலோப் ஜாமுன்னாவே எங்கள் வீட்டில் வந்து அவர் தான் பண்ணுவார். எனக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு, 27 வருஷம் ஆச்சு. அந்த 27 வருஷமும் அவர் தான் ஜாமுன் பண்ணுவார். சூப்பராக பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். எல்லாம் உருண்டை பண்ணியாச்சு. ஜாமுன் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஜாமுன் வந்து உருண்டை பண்ணுறதுக்குள்ளே ஜீரா வந்து முக்கால் பதம் வந்துருச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும் நல்லா. இதை நம்ம அந்த பக்கம் ஸ்டவ்வில் வச்சுட்டு இந்த பக்கம் வந்து ஜாமுன் பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். எண்ணெய் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. எண்ணெய் வந்து ஓரளவுக்கு மிதமாக காஞ்ச உடனே ஸ்டவ் கம்மி பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப எண்ணெய் காஞ்சதுன்னா நம்ம ஜாமுன் போட்டால் மேலே வந்து கருப்பாயிடும், உள்ள மாவு வந்து வேகாது. பொறுமையாக செஞ்சால் தான் ஜாமுன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் சூடு ஏறட்டும். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. நான் வந்து ஸ்டவ் கம்மி பண்ணிடுறேன். ஒவ்வொன்றா தனித்தனியாக போடுங்க. பொறுமையாக போடுங்க. எண்ணெயில் போடும்போது
அதிகமாக போட்டோம்னா எடுக்கிறதுக்குள்ளே கருத்துரும் அடுத்த ஜாமுன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கம்மி தீயில வச்சு மெதுவாக கலக்கி கொடுத்து அது கருப்பாகாமல் இருக்கணும், செவக்க வரணும்.
அடியில் போய்
செவத்து போய் வரும்போது நல்லாயிருக்கும்.
அடியில் உக்காந்துச்சுன்னா கலர் மாறிடும்.
அடியில் உட்காராது, மேலே எழும்பி வந்துடும். அது அது போட்டோம்னா அப்படி தான் வரும்.
ஓ, இது பாரு,
அது மற்றபடி எதுவும் ஆகாது.
ஓ,
இப்போ திருப்பி போடுமா எல்லாம்?
திருப்பிக்கலாமா? ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி.
இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி போடு. திருப்பி போடு எல்லாமே. நிறைய போடக்கூடாது. இது எடுத்து எல்லாமே போட்டால் கடாய் பெருசாக இருக்குது, எல்லாமே கொட்டி விட்டு எடுத்துக்கலான்றதுக்கு அதுக்கு பெரிய கரண்டி வச்சு அந்த மாதிரி எடுக்கலாம். வீட்டுக்கு நம்ம செய்யறதுக்கு நாலு நாள் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக அப்படியே எடுத்தோம்னா தீஞ்சு போகாது.
ம்
பக்குவமாக அந்த பக்குவத்துக்கு கரெக்டாக இருக்கும்.
சரி சரி. பாருங்க, ஜாமுன் நல்லா வந்து கலராக வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி கலர் வரணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
எடுத்துக்க, கரெக்டாக இருக்கும்.
நம்ம ஜீராவில் போடும்போது இன்னும் நல்லா கலராக இருக்கும், பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
இதே மாதிரி எல்லா குலோப் ஜாமையும் எண்ணெயில் போட்டு எடுத்துக்கோ.
நம்ம உருண்டை வந்து பண்ணுறதுல தான் இருக்குது. வெடிப்பு இல்லாமல் இருந்தாவே ஜாமுன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, ஜீரா வந்து நல்லா காஞ்சி திக்காக வந்துடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு கலர் மாறணும் ஜீரா. அப்பதான் வந்து ஜாமுன் போட்டால் உள்ளே வந்து அந்த ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, எல்லா ஜாமுன் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ நம்ம சர்க்கரை பாகில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலராக வரணும், அப்போ தான் வந்து பார்க்கவே நல்லா இருக்கும். வெள்ளையாக இருந்ததுன்னா வேகாது, உள்ளே வந்து மாவு அப்படியே இருக்கும். இது வந்து கருப்பாயிட்டுதுன்னு நினைக்காதீங்க, கருப்பு கிடையாது. இந்த மாதிரி இருந்தால் தான் ஜாமுன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து சர்க்கரை பாகில் போட்டுக்கலாம். பாருங்கள், சர்க்கரை பாகு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. சூடும் கொஞ்சம் ஆறிடுச்சு, லைட் சூடு தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம வந்து ஜாமுன் போட்டுக்கணும்.
சூடு கம்மியாக இருக்கணும், ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது. சூடு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும்.
ம்.
ரொம்ப சூடாக இருந்தால் திரி திரியாக வந்துடும் எல்லாமே பிரித்து.
ஓ சரி சரி. இப்போ
கொஞ்சம் அதுக்குள்ளே நம்ம இது பொரிச்சதுக்குள்ளே அது சூடு ஆறி போச்சு. இப்போ அதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் இளம் சூட்டில் போட்டுக்கணும்.
ம் சரி. இது எவ்வளோ நேரம் ஊறணும்?
உடனே விருந்தாளிங்க வீட்டுக்கு வர விருந்தாளிகளுக்கு குழந்தைங்களுக்கு உடனே கொடுக்கணும்னா 1 மணி நேரமாவது ஊறணும். கூடுமான வரையில் நைட்டு செஞ்சு வச்சுட்டு காலையில் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பெருசு பெருசாக வரும் ஜாமுன். இல்லை உடனே செய்யணும்னா 1 மணி நேரம் ஊறினா போதும், கொஞ்சம் பெருசாக வந்துடும். அது
எப்படியும் ஒரு 2-3 மணி நேரம் ஊறினா தான் நல்லாயிருக்கும் ஜாமுன்லாம்.
3 மணி நேரமாவது ஊறணும்.
நம்ம சின்ன சின்னதாக போடுறோம் இந்த மாதிரி. அது நல்லா ஊறி வரும்போது பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், நம்ம எல்லா ஜாமுன் போட்டோம். ஒரு முறை அப்படியே வந்து கரண்டியில் அப்படியே உள்ளே அந்த ஜீராவோட சேர்த்து கலக்கிடுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், 3 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இன்னும் ஒரு 2 மணி நேரம் ஊறினா கூட நல்லாயிருக்கும். 3 மணி நேரத்தில் நல்லா ஊறி நல்லா அந்த ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கியிருக்கு. இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் ஸ்பூனில் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ ஈஸியாக எப்படி வருது பாருங்கள். நல்லா அவ்வளோ மெதுவாக அவ்வளோ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது gulab jamun. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து கடையில் பாக்கெட் வாங்கிட்டு வந்து செஞ்சாலும் இந்த மாதிரி இருக்கும். வீட்லேயே ரெடி பண்ணி பண்ணாலும் நல்லாயிருக்கும். ரவையில் செய்யலாம், ப்ரெட்டில் செய்யலாம், நிறைய வகை குலோப் ஜாம் செய்யலாம். நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொன்றா செஞ்சு காமிக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.